MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வில் அல்லாஹு தாலா நமக்கு நிறைய பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறார். அது நம்முடைய கடைகளூடாக வருகிற பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது வயல்களூடாக வருகிற பொருளாதாரமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை வழங்கியிருக்கிறான். இந்த பொருளாதாரம் நமக்கு தந்தவன் அல்லாஹ் என்பதனை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் பேசுகிற போது வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் வழங்கியதிலிருந்து செலவு செய்யுங்கள் என்றுதான் பேசுகிறான். எனவே இந்த பொருளாதாரம் அல்லாஹ் நமக்கு தந்தது, அதிலிருந்து நமக்கு செலவு செய்யுமாறு அல்லாஹ் நமக்கு வலியுறுத்துகிறான். இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற நிலை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்தான் வெற்றி பெற்றவர் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வமன் யூக ஷுஹ நஃப்ஸி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். கஞ்சத்தனத்திலிருந்து யார் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே கஞ்சத்தனம் இல்லாமல் நாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிற பண்பை உருவாக்க வேண்டும். ஏன் நாம் செலவு செய்ய வேண்டும் என்றால், முதலாவது அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வமாகும். இரண்டாவது, இந்த செல்வம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வில் மரணிக்கிற போது, வாழ்வு முடிந்து மரணிக்கிற போது அவன் பெரிய அமலாக பார்ப்பது இந்த சதக்காவைத்தான், இந்த தர்மத்தை தான். ஏனென்றால் அல்லாஹ்விடத்திலே அவன் கெஞ்சுகிறான், யா அல்லாஹ் என்னை கொஞ்ச நேரம் பிற்படுத்து, ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், தர்மம் செய்து நல்லவனாக ஆகி வருகிறேன் என்று கேட்கிறான். அல்லாஹ்விடத்திலே கேட்கிற போது அவன் முதன்மைப்படுத்துகிற இபாதத் தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஏன் எதுவும் கிடையாது. நான் தர்மம் செய்கிறேன், அந்த தர்மத்தை செய்து நான் நல்லவனாக ஆகுவேன். ஏனென்றால் தர்மம் கொடுத்து முடிய அவருடைய நன்மை பிரதிபலன் உடனே கிடைத்துவிடும். எவ்வளவு பெரிதாக கொடுக்கிறோம் அவ்வளவு பெரிதாக நமக்கு கிடைக்கும் என்பதனால் அதனுடைய பிரதிபலனை அவன் மிக வேகமாக தெரிந்து கொள்கிறான். அடுத்த விடயமாக, ஒருவர் தர்மம் செய்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் காலையில் மலக்குமார்கள் இறங்கி வருகிறார்கள். இரண்டு மலக்குமார்கள் இறங்கி வந்து தர்மம் செய்கிறவரை பார்த்து சொல்கிறான், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, யா அல்லாஹ், யார் செலவு செய்கிறாரோ அவருக்கு இன்னும் பிரதிபலனை வழங்கி கொண்டிருப்பாயாக, கொடுத்தால் அல்லாஹ் தருவான் என்கிற நிலையை அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார். யார் கொடுக்காமல் இருக்கிறாரோ அவருக்கு பொருளாதாரத்தில் அழிவை கொடுப்பாயாக என்று வானவர் பிரார்த்தனை செய்கிறார் நாளாந்தம் காலையில் என்பதனை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நமக்கு உணர்த்துகிறார்கள். மலக்குமாருடைய பிரார்த்தனை கிடைக்கப்பெறுகிற பாக்கியம் உள்ளவராக நாம் மாற வேண்டும் என்றிருந்தால் நாளாந்தம் ஒரு சிறிய விடயமாக இருந்தாலும் தர்மம் செய்ய வேண்டும். மக்கள் ஆங்காங்கே பாதிக்கப்படுகிற போது, தேவைகள் வருகிற போது அந்த தேவையுடைய இடங்களுக்கு சென்று நாம் ஏதாவது உதவிகளை செய்கிற, அது பெரிதாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர் பெரிதாக கொடுப்பார், வசதிக்கேற்றவாறு குறைவாக கொடுக்க வேண்டும் என்று எண்ணுகிறவர் குறைவாக கொடுப்பார். எனவே இந்த தர்மம் என்பது நம்முடைய வாழ்வில் இன்றியமையாத மிகப்பெரிய இபாதத்தாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யப்ன ஆதம், மனிதனே, அன்ஃபிக், நீ செலவு செய், அல்லாஹ் உனக்கு தருவான். இந்த உலகத்தில் நாம் கொடுத்தால் அல்லாஹ் நமக்கு தருகிறான் என்று வாக்களிக்கப்பட்ட ஒரு இபாதத்தாக இந்த தர்மத்தை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபு, நீங்கள் எதனை செலவு செய்தாலும் அதற்கு பிரதிபலனாக அல்லாஹ் மறுமையில் நமக்கு பிரதிபலனாக தந்து கொண்டே இருப்பான் என்பதனை தெளிவுபடுத்துகிறான். வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் கைர், நன்மையிலிருந்து எதனை நீங்கள் முற்படுத்துகிறீர்களோ அதனுடைய பிரதிபலனை நீங்கள் கண்டுகொள்வீர்கள், அல்லது அதைவிட பெரிய நன்மையாக கண்டுகொள்வீர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த உலக வாழ்வில் பொருளாதாரம் கிடைத்திருக்கிறவர்கள் ஏனையவர்களுக்கு தேவைப்படுகிற போது தர்மங்களை செய்கிற, கொடுத்து வழங்குகிற நட்பாக்கியத்தை பெற வேண்டும். அது உலகத்திலும் மறுமையிலும் நமக்கும் நமது குடும்பத்திற்கும் நமது சந்ததிக்கும் உதவியாக மாறும். நாம் மரணித்ததற்கு பிறகும் சதகா ஜாரியா என்கின்ற நிலையான தர்மம் நமக்கு நன்மையாக வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தர்மமுடைய விடயத்தில் அது கூடிய கவனம் செலுத்துவோமாக.